வந்துச்சா?
பண்டிகைல சக்குதான் போகுது.
பண்டிகையில் போகுது.
ஆமா.
குட்டி நல்லா சூப்பர் உடம்பு. ஸோ ஒன்று காளை கண்ணு, ஒன்று பொட்டை கண்ணு போல. இல்லை, இது வந்து எவ்வளவு ஹைட்டா வந்து இருக்குன்னு பாருங்க.
அலே அலே,
இது வந்து ஜோடி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பர் கண்ணு. ஏ பாப்போம், கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றான்னு பார்க்க.
இருபத்தி எட்டே சொல்றாங்க.
எவ்வளோண்ணா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா ரெண்டு வாரம் கழிச்சு வந்து வீடியோஸ் வந்து போட்டிருக்கான்னு பாக்குறீங்களா? பர்சனலாக கொஞ்சம் ப்ராப்ளம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரம் வந்து வீடியோஸ் வந்து போட முடியல. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா தினமுமே வந்து ரெண்டு வீடியோஸ் வந்துடும். ஸோ வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க. இன்னைக்கு வந்து நம்ம வந்து எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. நிறைய வந்து வளர்ப்பு கண்ணுங்க, பெரிய பெரிய மாடுங்க, எருதுங்களாம் வந்து கொண்டு வருவாங்க, நாட்டு மாடுங்க. ஸோ அப்படியே வந்து எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ வீடியோக்குள்ள போயிட்டு பார்ப்போம். மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கண்ணா ரெண்டு வந்து வச்சிருக்காங்க. வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். வாங்கிட்டீங்களா ப்ரோ? ரெண்டு பொட்டை கண்ணா? ஸோ ரெண்டும் வந்து பொட்டை கண்ணு தான். சின்ன கண்ணு ஒன்று, கொஞ்சம் மீடியம் சைஸில் ஒன்று வாங்கியிருக்காங்க. ரெண்டுமே வந்து நல்லா இருக்கு. சின்ன கண்ணு தான். எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ ஆச்சு ரெண்டும்?
ரெண்டு பதினாலு நாள். இது பதினாலாயிரம், இது பதினஞ்சாயிரம்.
அது பதினாலா? ஸோ சின்ன கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு, பெருசு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு. எந்த ஊருக்குண்ணா போகுது?
பெரியகாரணம், திருப்பத்தூர்.
திருப்பத்தூர்ல வந்தீங்களா? இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாடு கண்ணோட இருக்கு பாருங்க. இது கண்ணுக்குட்டி வந்து நல்லா அருமையா இருக்கு பார்க்க. பொட்டை கண்ணாண்ணா? ஸோ கிடாரி கண்ணு தான். எல்லாம்
ஒரு லிட்டர் பால் மேல கறக்குது.
கண்ணுக்குட்டி போயா? கண்ணுக்குட்டி போய் ஒரு லிட்டர் இருக்கா? ஸோ கண்ணுக்குட்டிக்கு விட்டு ஒரு லிட்டருக்கு மேலே வந்து கறக்குன்றாங்க. ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு லிட்டர் பால். நல்லா இருக்கு. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
ஆ ரொம்ப நேரத்துல வந்துருச்சு. நீ பா ஏறு பட்டானே ஏறு.
ஆ வாரத வாரத.
மாடு மட்டும் தான் கேட்டது. அவங்க மேட்டூர்காரன் எந்த ஊர்க்காரன்
ஆ ஜெயமா மாடம் கொல்லாப்ப வருவா.
இல்லப்பா.
எவ்வளோண்ணா சொன்னீங்க மாடு கண்ணு?
நாற்பத்தி மூன்று சொன்னாடா.
நாற்பத்தி மூன்றரை.
நாற்பத்தஞ்சாயிரம் சொல்றது.
ஆ, எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. கணக்குட்டி காளா கண்ணு, சின்ன கண்ணு தான். நல்லா இருக்கு பார்க்க. எவ்வளோண்ணா?
பத்தொன்பது கொடுங்க.
பத்தொன்பதா? பத்தொன்பதாயிரம். இல்லை எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து மாடு கண்ணோட இருக்கு. இல்லை வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. எல்லாம் வந்து ஒரு சரியான எருது வந்து கொண்டு வந்திருக்காங்க. இறக்குறாங்க இப்பதான்.
ನಂಜರಂಗಿಲ್ಲ ಪೂರ ಸಂತ ಮುಲ್ಲೆ.
நல்லா இருக்கு பாருங்க எருது, சரியான எருது. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
అది కాదు. పదపా ఇట్లే పద పద ఎట్లా సుబ్రనా మానికి మది పదపా ఇట్లే రా.
நல்லா வந்து அருமையா இருக்கு. ஐம்பதுக்கு மேல வந்து முடிஞ்சிருச்சு. ஐம்பது ஐம்பத்தி ஒண்ணு என்னமோ சொல்லியிருந்தாங்க ரேட்டு. ஸோ ஐம்பத்தொன்னுக்கு போல வந்து முடிஞ்சிருக்கு இது வந்து. ஸோ இன்னும் வந்து ரேட்டு வந்து கேட்டிருக்காங்க, இன்னும் அதிகம் தர சொல்லி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்னு போதும்னு பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்காங்க. இல்லை அங்கே வந்து ஒரு சரியான ஒரு காளை கன்று வந்து இருக்கு பாருங்க. நல்லா வந்து ஹைட் இருக்கு. ஸோ சின்ன கண்ணு தான், இப்பயே வந்து நல்லா வந்து ஹைட்ல வந்து இருக்கு. பல்லு வச்சு பல்லு போடுற ஸ்டேஜ் தான். பல்லு போட்டு போட்டு ரெண்டு பல்லு நல்லா வந்து ஹைட்டு வரும். இன்னும் வளர்த்தோம்னா நல்லா உடம்புக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தான் வரும். இன்னும் உடம்புல ஏறிச்சுன்னா.
அங்க போயிட்டு அந்த பையன்
ಐವತ್ತರ ಒಳಗೆ ಮಾತಾಡ್ತಿ
ಹೆಂಗ್ ಹಿಡ್ಕೊಂತ ಕೇಳ್ಬಿಡೋಣ. ನೀನ್ ಕೇಳ್ಬಿಟ್ರೆ ಸರಿ, ಇಷ್ಟ್ ಇಷ್ಟ್ ಕೊಟ್ಬಿಡ್ತೀನಿ ನಾನು ಕೇಳಿದ್ರೆ ಸರಿ.
ಹೇಳ್ಬಿಡು. ಈಗ ಐವತ್ತು ಬಿಟ್ಟು ಏನಾರ ಹೇಳ. ಐವತ್ತು ಬಿಟ್ಟು ಮಾತಾಡ.
ಹಂಗ್ ಇಷ್ಟ್ ಕೊಟ್ಬಿಡ್ತೀನಿ ನಾನು ಹೇಳಿದ್ರೆ ಸರಿ.
ಐವತ್ತು ಬಿಟ್ಟು ಮಾತಾಡು.
ಆಚೆ ಬಿಟ್ರೆ.
பல்லு வச்சுச்சானா?
பத்து சொன்னாங்க. இன்னும் பல்லு போடல வாண்ணா, எவ்வளோ போகு இருக்கு?
அதாவது ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து வந்து சொல்றாங்க. அந்த சைடு வந்து இருக்கு பாருங்க, அதுவும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி ரெண்டுமே வந்து ஒரே இதுல தான் வந்து இருக்கு. நல்லா இருக்கு. இது மட்டும்னா இது மட்டும்
இது ஐம்பத்தி எட்டு சொன்னாங்க.
ஐம்பத்தி எட்டா? நல்லா வந்து இன்னும் வயசுக்கெல்லாம் சரியான ஒரு ஹைட்டு உடம்பு இதெல்லாம். இன்னும் பல்ல வந்து போடல. இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா மாடு கண்ணோட இருக்கு பாருங்க. நல்லா மாடு வந்து நல்லா வந்து ஹைட்டு இருக்கு. சின்ன மூஞ்சி தான், நல்லா வந்து ஹைட்டு இருக்கு. கண்ணுக்குட்டி வந்து அந்த சைடு இருக்கு பாருங்க, காளை கண்ணு. பாக்குறாங்க வாங்குறதுக்கு. ஸோ நாமளும் வந்து வாங்கிட்டு போனது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போகிற ஸ்டேஜில் இருக்கு. போட்டுருன்னு நினைக்கிறேன் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்குள்ள நம்ம வீட்டில் வந்து இருக்கிறது.
இது எத்தலாம் பண்ணான்னு கேட்டா நம்மளால.
எவ்வளோ சொல்கிறாடி? எவ்வளோ சொல்கிறாடி?
தெரியலண்ணா.
கேட்கலையா?
ஐம்பத்தி ஏழா? ஸோ ஐம்பத்தி ஏழாயிரம் வந்து சொல்றாங்களாம் ஜோடி. கண்ணுக்குட்டி மாடோட சேர்த்து ஐம்பத்தி ஏழு, கண்ணுக்குட்டி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு வந்து சொல்றாங்க. ஜோடி மாடு தான். உங்களுக்கு வந்து சிங்கிளா வேணும்னாலும் நீங்க வந்து சிங்கிளா வந்து வாங்கிட்டு போகலாம். ஸோ ஜோடியா வேணாலும் ஜோடியும் வாங்கிட்டு போகலாம். இது ரெண்டும் ஜோடி. இல்லை இங்க வந்து ஒரு கண்ணுக்குட்டி வந்து பாருங்க, நல்லா இருக்கு. நல்லா கொஞ்சம் லென்த்து நல்லா நல்லா இருக்கு பார்க்க. பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க பாருங்க அது. ஸோ இந்த கண்ணு தான் நல்லா கிடாரி கண்ணு, பொட்டை கண்ணு தான். வாங்கிட்டீங்களாண்ணா? வாங்கிட்டீங்களா? எந்த இருக்குண்ணா போகுது? பேரிக்கை. ஆஹா, ரெண்டுமே வந்து பாருங்க நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. வாங்கியிருக்காங்க. எவ்வளோ ஆச்சு ரெண்டும்? முப்பத்தி ஆறா? சரி சரி. ஸோ ஜோடி வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறுக்கு வந்து முடிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு பார்க்க ஜோடி. எல்லாம் வந்து வளர்ப்பு கண்ணு தான் இங்க இருக்கிறது எல்லாமே. உங்களை வந்து பாருங்க, எல்லாம் வந்து அருமையா இருக்குங்க. அப்படியே வந்து பார்ப்போம். வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணா பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஏதாச்சும் பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ மாடு ஏதாச்சும் வாங்குறீங்க இல்லை சேல்ஸ் பண்றீங்கனாலையும் இல்லை வந்து இப்போதான் பிடிச்சிட்டு வராங்க. இதை வந்து பாருங்க, மாடு கண்ணோட இருக்கு. நல்லா காளை கண்ணு.
நல்லா இங்க வந்து ஒரு கிடாரி கன்று வந்து இருக்கு பாருங்க. நல்லா சுறுசுறுப்பா இருக்கு. ரன்னிங்கும் வந்து ஆனாலே ஆகலாம். கொஞ்சம் நல்லா வந்து உடம்பு இருக்கு, நல்லா கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் இருக்கு கண்ணுக்குட்டி. ஏற்கனவே போட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கேட்டு பாப்பேன் என்ன சொல்றாங்கன்னுட்டு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து போட்டு இருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏதாச்சும் வந்து தெருவில், கண்ணுக்குட்டி தெருவில். எவ்வளோ அது? எவ்வளோ சொன்னீங்க? பதினெட்டுயா? இன்னும் தெருவில் போடலைங்க. பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிட்டு இருக்காங்க பொட்டக்கண்ணு. இன்னும் தெருவில் வந்து இங்கே வந்து போடலன்றாங்க. நல்லா தான் இருக்கு பார்க்க. நல்லா காலக்கண்ணு, நல்லா வந்து உடம்பு இருக்கு இதுக்கு. சரியான உடம்பு வந்து இருக்கு. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னுட்டு. நல்லா வந்து எப்படியும் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கண்ணு இருக்கும் அதெல்லாம். எவ்வளோ சொன்னீங்க? முப்பது. ஸோ விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வந்து சொல்றாங்க. நல்லா வந்து உடம்பு இருக்கு கண்ணுக்குட்டிக்கு, காலக்கண்ணு தான். இது வந்து அருமையா இருக்கு காலக்கண்ணு. வாங்கி வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலக்கண்ணு வந்து பாத்தீங்கன்னா வியாபாரம் வந்து பேசுறாங்க. என்ன முடியுதுன்னு தெரியல. பாக்குறதுக்கு வந்து நல்லா இருக்கு. இருபத்தி ஆறு என்னமோ சொல்லிட்டு இருக்காங்க அவங்க. பேசுறாங்க வியாபாரம். பாப்பா என்ன முடியுதுன்னுட்டு.
இல்லை இங்க வந்து கண்ணுக்குட்டி போட்டு என்ன ஒரு நாள் தான் வந்து ஆயிருக்கும் போல. எல்லாம் மாடு கண்ணோட இருக்கு. சரி, நான் வந்து நேத்தோ முந்த நேத்தோ தான் வந்து போட்டு இருக்கோம் கண்ணுக்குட்டி. இதெல்லாம் இன்னைக்கு வந்து மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க சேல்ஸுக்கு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு மாடு. ஏன்னா பல்லு அதான் பல்லு கடை வந்துச்சா?
கடை வந்துச்சு. பண்டுக்குள்ள சக்குதான் போகுது.
பண்டிகையில போகுது.
ஆமா, பண்டுக்குள்ள போய் தான் இந்த பொண்ணு போயிட்டு தானம்பட்டி இது மாடு, இந்த தானம்பட்டி அட்ரஸ் கிரட்டம் கரெக்டா சொல்ற மாடு.
ஆ ஆ ஆஹா ஆஹா ரன்னிங் போய் போதுன்றீங்க. சரி சரி. எவ்வளோ நாள் சொன்னீங்க மாடு கண்ணா?
கண்டு மாடு ஒரு முப்பத்தஞ்சாயிரம் தான் விட்டுரும்.
முப்பத்தஞ்சு தான் விட்டுருவீங்க. சரி சரி. ஸோ ம கண்ணு மாடு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வந்து கொடுத்துறோம்னு சொல்லியிருக்காங்க. ரன்னிங் வந்து போகுதுன்றாங்க. நல்லா ஆனால் சுறுசுறுப்பாக இருக்கு மாடு. நான் வந்து இப்போ வந்து கண்ணுக்குட்டி வந்து போட்டு இருக்கு. இல்லை இதுங்கெல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ ஒன்று காளை கண்ணு, ஒன்று பொட்டை கண்ணு போல. ரெண்டுமே வந்து நல்லா இருக்கு பார்க்க. ஸோ பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை கண்ணு, இது வந்து காளை கண்ணு. ஸோ வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணுக்குட்டி வந்து இருக்கு பாருங்க. ஸோ நல்லா இருக்கு, போய் பார்ப்போம். நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி, நல்லா சூப்பர் உடம்பு. இருபத்தி அஞ்சு வந்து சொல்றாங்க கண்ணுக்குட்டி மட்டுமே. இருபத்தி அஞ்சாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல இது வந்து எவ்வளவு ஹைட்டா வந்து இருக்குன்னு பாருங்க. இல்ல எந்த ஊர் எடுத்துன்னு தெரியல, சரியான ஹைட்டு. மூஞ்சே வந்து டிஃப்ரெண்டா இருக்கு பார்க்க.
ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்க. கேட்ட பாப்போம் எந்த ஊர் எடுதுன்னு. எந்த ஊர் எடுதுனா இது? வாணியம்பாடி. இது ஸோ வாணியம்பாடியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்களாம். ஆனால் கடை எல்லாம் வந்து வச்சுட்டு இருக்கோம். கொஞ்சம் வயசான மாடு தான். இதெல்லாம் வண்டியெல்லாம் ஓட்டுதானா? வண்டியெல்லாம் ஓட்டுதா? ஸோ வண்டியெல்லாம் வந்து ஓட்டுதுன்றாங்க. சிங்கிளா இல்லை ஜோடியா? ஜோடியா இருந்தது சிங்கிளா கொண்டு வந்திருக்கேன். ஆஹா, எவ்வளோடா சொன்னீங்க? தொண்ணூறு. ஜோடியோட இருந்ததா இல்லை சிங்கிளாவே வா?
ஜோடி இருந்தது சிங்கிளா.
ஆ ஆ சரி. நல்லா இருக்கு. ஹைட் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க பார்க்க. ஸோ ஜோடி இருந்திருக்கு, சிங்கிள் மட்டும் கொண்டு வந்திருக்காங்க இதை மட்டும். அதான் இது வந்து பாருங்க எப்படி இருக்கு. திமிலா இருக்கட்டும், கொம்பா இருக்கட்டும், ஸோ பயங்கரமா இருக்கு. கொம்பு நல்லா வந்து பெரிய கொம்பு தான். நல்லா திமில வந்து சரியா தான் வந்திருக்கு. எந்த ஊருடா? சூளகிரி தான். ஏ அதில் போடுறதா இல்ல
பத்துல போகுது, பிரைஸ்லாம் போகுது.
அதில் ப்ரைஸ்ல பல்லு என்ன கடையா? ஸோ அதில் ப்ரைஸ்லாம் வந்து போகிற எருது தான். நல்லா பயங்கரமாக இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து அருமையாக இருக்கும். எவ்வளோ நான் சொன்னீங்க? எவ்வளோ சொன்னீங்க?
ஒரு ஒரு ரூபா.
ஒன்று எல்லாம் போட்டு இருக்கு அதுல எல்லாம். ஸோ அதில் வந்து போட்ட எருது அதுக்கு வந்து பயங்கரமாக இருக்கும் எருது. ஒரு லட்சம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சரியான எருது. கடை வந்து போட்டு இருக்கு.
அந்தாண்ட கட்டாப்பா அது எகிரிடுதா?
ಅಲ್ಲಿ ಅಲ್ಲಿ.
எப்படி இருக்குன்னு பாருங்க. இது போல மாடுங்க வந்து கம்மியாக தான் வரும். எப்பயாச்சும் ஒன்று ரெண்டு தான் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அதெல்லாம் வந்து உடம்பு பயங்கரமா இருக்கு. ஸோ அதிகமாக வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வராது. எப்பயாச்சும் வந்து ஒன்று ரெண்டு கொண்டு வருவாங்க. இதெல்லாம் பல்லுன்னா அது இது ஆறு பல்லு.
எது? ஆறு பல்லு.
இது என்ன ரகம்னா அது காங்கிரஸ் ரகம்.
காங்கிரஸ் ரகம்.
ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்க பார்க்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த மார்க்கெட்டுக்கு வந்துருக்கு. ஸோ பக்ரீத் டைம்ல வந்து பார்த்தது மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கு. எவ்வளோண்ணா அது சொன்னீங்க? எழுபது. ஸோ எழுபதாயிரம் இது.
ஸோ இது போல் வந்து மாடுங்க எடுத்தீங்களா வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம்பள்ளி சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வருவாங்க. குந்தாரப்பள்ளி சந்தையில் வந்து இந்த மாதிரி இருந்துச்சு ஒன்று ரெண்டு தான் வரும். இது வந்து நல்லா உடம்பு, ஹைட் வந்து கிடையாது, நல்லா சூப்பர் உடம்பு. நல்லா வந்து பார்க்க வந்து நல்லா இருக்கு. காலை தான். என்னென்ன பல்லுது? கடை முளைப்பா. எந்த ஊர் தான்? ஸோ இந்த மற்றம்பள்ளியில் தான் வந்து இருக்கு. கடை வந்து முளைச்சிட்டு இருக்கு. நல்லா வந்து அருமையாக இருக்கு. சிங்கிள் தானே? அது ஜோடி இருந்துச்சா? சிங்கிள் தான். ஸோ சிங்கிள் ஏறுது தான். எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து ஜோடி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா சூப்பர் ஜோடி. அங்க வந்து ஒரு கணக்குடி சரியான சுறுசுறுப்பா இருக்கு. ஸோ அதை வந்து அடுத்து வந்து பார்ப்போம். நல்லா இருக்கு இது. நல்லா ஏருக்கு வந்து ஆகக்கூடிய எடுத்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பல்ல வச்சிருக்கேன்னு தெரியல. பல்ல வச்சுச்சானா
ம் வச்சுட்டு
நல்லா வந்து ஏருக்கு வந்து சூப்பர். ஏறு ஏரெல்லாம் பழகிருக்கா?
ஆ ஏர் ஓட்டி
ஸோ ஏரெல்லாம் வந்து பழகிட்டு இருக்கு. பல்லு வந்து வச்சுட்டே இருக்கு. நல்லா இருக்கு ஜோடி வந்து அருமையா பார்க்க. நல்லா சூப்பர் ஏறுது. ஏருக்கு வந்து வாங்கிட்டு போறீங்கன்னா நல்லா வாங்கிட்டு போகலாம். நல்லா இருக்கு பார்க்க ரெண்டுமே. எவ்வளோண்ணா சொன்னீங்க இது?
ஒன்று அஞ்சு சொல்லுண்ணா.
ஒன்று அஞ்சு.
ரெண்டு.
ரெண்டு பல்லாம் ரெண்டுமே.
ஆ ரெண்டு பேர் ரெண்டு.
இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருக்கு. பொட்டக்கண்ணு தான் கிடாரி பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. நல்லா ரெண்டு கயிறு போட்டு நிப்பாட்டி இருக்காங்க. ஸோ வாங்கிட்டு போனால் ரெண்டைக்கும் வந்து ஆறு நாள் ஆகலாம். ஓரளவுக்கு நல்லா சுறுசுறுப்பாக தான் இருக்குது. இங்கே வந்து போது பாருங்க, அந்த சரியான எருது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, வேலை வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் ப்ரைஸ்லாம் வந்து போதும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வாங்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ முடிஞ்சுன்னு தெரியல. இது வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருக்கு.
இல்லை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஜோடி ஜோடியாக வந்து வளர்ப்பு கண்ணுங்க வந்து வச்சிருக்காங்க. அப்படியே வந்து பார்ப்போம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரியவர் வந்து பிடிச்சின்னுட்டு இருக்காரு பாருங்க. அந்த ஜோடியெல்லாம் வந்து நல்லா இருக்கு. எல்லாம் கிடாரி தான். இல்லை இதுவும் ஜோடியாக இருக்கு, அதுவும் வந்து ஜோடியாக தான் இருக்கு. நல்லா இருக்கு ஜோடி, சூப்பர் கண்ணு. ஏய் சூப்பரா இருக்கு. பார்ப்போம், கேட்டு பார்ப்போம். என்ன எந்த ஒரு கண்ணா இது?
கிளம்பங்களாம்.
கிளம்பங்கலம் கண்ணுங்களா? நல்லா சுறுசுறுப்பா இருக்கு வந்து பாருங்க இந்த ஜோடி. நல்லா வளர்ப்புக்கா இருக்கட்டும். கொஞ்சம் இதை கொடுத்தோம்னா ரன்னிங்க்கு வந்து ஆகும் கண்ணுக்குட்டி. எவ்வளோ சொன்னீங்க ஜோடி?
முப்பத்தாறு.
முப்பத்தி ஆறு. ம் சரி சரி. இல்லை என்ன ஒரு வருஷம் மேலே ஆகுமாடா?
ஆ.
ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும். நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி ஜோடியா வந்து. இல்லை வந்து இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுங்க தான். ஸோ இந்த வாரம் வந்து ரன்னிங் கண்ணுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ இல்லை, ஏதாச்சும் ஒன்று ரெண்டு இருக்கு அவ்வளோதான். மற்றபடி நார்மல் வந்து வீட்டுக்கு வளர்ப்புக்கு வந்து வாங்கிட்டு போறீங்கன்னா வாங்கிட்டு போய் வளர்க்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கண்ணுங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இருக்கு. ரன்னிங் கண்ணுங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி தான் இந்த வாரம்.